ஓம் கம் கணபதியே நமக. வக்ரதுண்ட மகாகாய சூரியகோடி சமப்பிரபா நிர்விக்னம் குருமே தேவா சர்வகாரியே சர்வதா. வேல்வேல் வெற்றிவேல். அனைவரும் மகிழ்ச்சியாகவும் ஆரோக்கியமாகவும் இருக்க உள்ளன்போடு இறைவனை வேண்டுகிறேன். திருச்சிற்றம்பலம். மாணிக்கவாசகர் பெருமான் அருளிய எட்டாம் திருமுறை திருக்கழுக்குன்ற பதிகம். தொண்டை நாடு திருக்கழுக்குன்றம் என்னும் தலத்திலே அருளப்பட்ட பதிகம். இறைவனை சேவிக்க விண்ணப்பம் செய்வோமாக. பிணக்கில்லாத பெருந்துறை பெருமானுன் நாமங்கள் பேசுவார்க்கு இணக்கில்லாதோர் இன்பமே வரும் துன்பமே துடை தெம்பிரான் உனக்கில்லாதோர் வித்து மேல் விளையாமல் என் வினை ஒத்த பின் கணக்கில்லா திருக்கோலம் நீ வந்து காட்டினாய் கழுக்குன்றிலே. கணக்கில்லா திருக்கோலம் நீ வந்து காட்டினாய் கழுக்குன்றிலே. விட்டு நேர்பட மண் சுமந்த பெருந்துறை பெரும் பித்தனே விட்டு நேர்பட மண் சுமந்த பெருந்துறை பெரும் பித்தனே சட்ட நேர்பட வந்தில்லாத சழக்கிலேன் உனை சார்ந்திலேன் சிட்டனே சிவலோகனே சிறு நாயினும் கடையாயவெம் சிட்டனே சிவலோகனே சிறு நாயினும் கடையாயவெம் கட்டனேனையும் ஆட்கொள்வான் வந்து காட்டினாய் கழுக்குன்றிலே. கட்டனேனையும் ஆட்கொள்வான் வந்து காட்டினாய் கழுக்குன்றிலே. மலங்கினேன் கண்ணில் நீரை மாற்றி மலம் கெடுத்த பெருந்துறை மலங்கினேன் கண்ணில் நீரை மாற்றி மலம் கெடுத்த பெருந்துறை விளங்கினேன் வினை கேடனேன் இனிமேல் விளைவது அறிந்திலேன் விளங்கினேன் வினை கேடனேன் இனிமேல் விளைவது அறிந்திலேன் இலக்குகின்ற நின் சேவடிகள் இரண்டும் வைப்பிடம் இன்றி இலக்குகின்ற நின் சேவடிகள் இரண்டும் வைப்பிடம் இன்றி கலங்கினேன் கலங்காமலே வந்து காட்டினாய் கழுக்குன்றிலே. கலங்கினேன் கலங்காமலே வந்து காட்டினாய் கழுக்குன்றிலே. பூணுநாதோர் அன்பு பூண்டு பொருந்தினால் போற்றவும் நாணொணாதோர் நாணம் எய்தி நடுக்கடலுள் அழுந்தினான் பேணொணாத பெருந்துறை பெரும் தோணி பற்றி உகைத்தலும் காணொணா திருக்கோலம் நீ வந்து காட்டினாய் கழுக்குன்றிலே. காணொணா திருக்கோலம் நீ வந்து காட்டினாய் கழுக்குன்றிலே. கோலமேனி வராகமே குணமாம் பெருந்துறை கொண்டலே சீலமேதும் அறிந்திலாத என் சிந்தை வைத்த சிகாமணி ஞாலமே கரியாக நான் உனை நச்ச நச்சிட வந்திடும் ஞாலமே கரியாக நான் உனை நச்ச நச்சிட வந்திடும் காலமே உனை ஊதனி வந்து காட்டினாய் கழுக்குன்றிலே. காலமே உனை ஊதனி வந்து காட்டினாய் கழுக்குன்றிலே. பேதம் இல்லதொர் கற்பழித்த பெருந்துறை பெரும் வெள்ளமே ஏதமே பல பேசனி என்னை ஏதிலார் முனம் என் செய்தாய் சாதல் சாதல் பொல்லாமையற்ற தனிச்சரண் சரணாமென சாதல் சாதல் பொல்லாமையற்ற தனிச்சரண் சரணாமென காதலால் உனை ஊதனி வந்து காட்டினாய் கழுக்குன்றிலே. காதலால் உனை ஊதனி வந்து காட்டினாய் கழுக்குன்றிலே. எக்கி மாறறுபத்து நால்வரை என் குணம் செய்த ஈசனே எக்கி மாறறுபத்து நால்வரை என் குணம் செய்த ஈசனே மயக்கமாயதொர் மும்மல பழ வல்வினை கொள்ளழுந்தவும் மயக்கமாவது மும்மல பழ வல்வினை கொள்ளழுந்தவும் துயக்கருத்தெனை ஆண்டு கொண்டு நின் தூய்மலர் கழல் தந்தெனை துயக்கருத்தெனை ஆண்டு கொண்டு நின் தூய்மலர் கழல் தந்தெனை கயக்க வைத்தடியார் முனே வந்து காட்டினாய் கழுக்குன்றிலே. கயக்க வைத்தடியார் முனே வந்து காட்டினாய் கழுக்குன்றிலே.
கணக்கில்லா திருக்கோலம் நீ வந்து காட்டினாய் கழுக்குன்றிலே. கட்டனேனையும் ஆட்கொள்வான் வந்து காட்டினாய் கழுக்குன்றிலே. கலங்கினேன் கலங்காமலே வந்து காட்டினாய் கழுக்குன்றிலே. காணோனா திருக்கோலம் நீ வந்து காட்டினாய் கழுக்குன்றிலே. காலமே உனை ஓதனி வந்து காட்டினாய் கழுக்குன்றிலே. காதலால் உனை ஓதனி வந்து காட்டினாய் கழுக்குன்றிலே. கயக்க வைத்தடியார் முனி வந்து காட்டினாய் கழுக்குன்றிலே. திரு.